சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று இப்போது உனக்கு வாக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். என் வாழ்க்கை ஒருமுறை நீ இப்போது முழுமையாக கேட்கும் நேரம் உன்னுடைய மறு ஜென்மத்தை நீ கண்டெடுக்கப் போகிறாய். உன்னுடைய ஜென்மத்தை நீ பெறப்போகிறாய். புரியவில்லையா? உன்னுடைய எதிர்காலத்தை தான் நான் மறு ஜென்மம் என்று சொல்கின்றேன். எதிர்காலம் இருளாக இருக்கும். இந்த நேரத்தில் அதை கடைபிடிக்க முடியாமல் இருளை தவிர்த்து கொண்டிருந்த உனக்கு வெளிச்சமாக உன் சாயப்பா ஒன்றை எடுத்து வந்திருக்கின்றேன். இருளுக்குள் ஒளிந்திருக்கும் உன்னுடைய எதிர்காலத்தை இன்று வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையை இன்று உன் கண்களுக்கு முன்னால் நான் நிறுத்தப் போகிறேன். இருளுக்குள் எது எங்கே இருப்பது என்று தெரியாமல் வாழ்க்கையை தேடிக்கொண்டிருந்த உனக்கு இன்று உண்மையை உடைத்து காட்டப் போகிறேன். நேற்று என்பதை அறிந்து கொண்டு இன்று நடப்பதை புரிந்து கொண்டு தானே வேதனையிலிருந்து வருகிறாய். நாளை என்பது ஒன்று இருக்கிறது என்று மறந்துவிட்டாயா? அந்த நாளை என்பது இருளுக்குள் ஒளிந்திருக்கிறது. அந்த நாளை கண்டுபிடித்து என் கைகளில் வைத்திருக்கிறேன். மீண்டும் உனக்கு வேதனை என்ன? எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? காரணங்கள் இல்லாமல் கவலைப்படுவதை விட்டுவிடு. காரணத்தோடு வாழ்க்கையில் இருக்கும் தேடலை கண்டுபிடித்து விட்டால் உன் வாழ்க்கையில் மறுஜென்மம் என்பது இன்று இப்போது கிடைத்துவிடும். உனக்காக நான் இருளிலிருந்து தேடி எடுத்து வந்து எதிர்காலத்திற்காக உனக்கு கொடுக்கப் போவது என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் உனக்கு முதுகெலும்பாக இருக்க போகும் ஒரு உறவை இன்று அந்த உறவை நான் உனக்கு அடையாளம் காட்டப் போகிறேன். அப்போது வாழ்வில் உனக்கு பிடிப்பு இல்லாமல், வாழ்வில் வேண்டாம் என்று வாழ்வில் பிடிப்பில்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த உனக்கு ஒரு பிடியை இன்று நான் கொடுக்கப் போகிறேன். அந்த பிடி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கண்டுபிடித்து கொடுக்கும். உன்னுடைய சந்தோஷத்தை கண்டுபிடித்து உன் முன்னால் நிறுத்தும். உன்னுடைய வேதனையை இன்றோடு அதை அழித்துவிடும். அந்த உறவால் நீ ஏற்பட போகும் மகிழ்ச்சிக்கு அளவில்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உறவுதான் இருளுக்குள் ஒளிந்திருந்த உறவை இன்று வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து விட்டேன். இனி வருத்தப்படாதே. இனி உனக்கு நடப்பதெல்லாம் வெற்றியாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில் எதற்காகத்தான் எனக்கு இத்தனை கஷ்டமும் என்று வேறுபாட்டு இருந்த உனக்கு நீ கஷ்டப்பட்டதெல்லாம் இத்தனை இன்பத்திற்காகத்தான் என்று இன்று இன்பத்தை அள்ளி கொடுக்கப் போகிறேன். உன் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தப்படும் உறவு உன் வாழ்க்கையின் இறுதி வரைக்கும் உன்னோடு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் கஷ்டங்களையும் கவலைகளையும் கண்ணீரையும் எடுத்து போட்டு இன்பத்தை மட்டும் கொடுக்கும் உறவாக நான் வைத்திருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. இன்று மாலைக்குள் அப்படிப்பட்ட உறவை உன் கண்களுக்கு முன்னால் காட்டி உன் மறு ஜென்மத்தை நான் இன்று தொடங்க வைப்பேன். நிம்மதியோடும் எதிர்பார்த்து நம்பிக்கையோடும் காத்திரு. உனக்கானவற்றை எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.